வாசுதேவரே, அன்று சூதாட்ட மண்டபத்தில் கங்கை மைந்தர் பீஷ்மரும் மகாகுரு துரோணரும் இருந்தார்கள். அப்படி என்றால் அவர்கள் இருவரும் தவறு இழைத்தவர்களா?
அவர்களும் தவறிழைத்தவர்களே. பவனமே இடிந்து விழுகையில் துவார பாலகர்கள் வாயிலை மட்டும் காவல் காப்பதில் அர்த்தமில்லை காந்தார அரசே. வம்சத்தை வேரறுக்கும் பணியானது ஆற்றப்படும் போது, மனித குலத்தை சாய்க்கும் திட்டம் தீட்டப்படும் போது, தன்னை சுற்றியுள்ள தர்மத்தை மட்டுமே காக்க முற்படும் செயலானது அனர்த்தம் என்றுதான் அறியப்படும். அப்பணி செய்தவர்கள் போற்றப்பட வேண்டியவர்களாயினும் அகிலம் அவர்களை தூற்றத்தான் செய்யும்.